நேபாளத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் தொன்னூற்றி ஐந்திற்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். நூற்றி முப்பது பேர் படுகாயமடைந்துள்ளனர். நேபாள தலைநகர் காத்மண்டு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் சீனா, பூட்டான், திபெத், இந்தியாவிலும் உணரப்பட்டது. இந்த நிலநடுக்கம் ஏழு புள்ளி ஒன்று என்ற ரிக்டர் அளவுகோலில் இருந்ததாக அமெரிக்காவின் புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்தது. நேபாள நாட்டின் லெபுசா என்ற நகரிலிருந்து தொன்னூற்றி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இன்று காலை ஆறு முப்பத்தி ஐந்து மணியளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவானது. வீடுகள், கட்டிடங்கள் குலுங்கியதால் பொதுமக்கள் கடும் பீதியடைந்தனர். நிலநடுக்கத்தின் பாதிப்பு வட இந்தியாவிலும் உணரப்பட்டுள்ளது. குறிப்பாக பீகார், புதுடெல்லி, மேற்கு வங்கம் ஆகிய மாநிலத்தின் சில பகுதிகளில் உணரப்பட்டது. இந்நிலையில் நிலநடுக்கத்தால் திபெத், நேபாளம் எல்லையில் தொன்னூற்றி ஐந்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாகவும் நூற்றி முப்பது பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் என்பதால் பலி எண்ணிக்கை மேலும் உயரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.